யார் இவன், யார் இவன், கல்ல தூக்கி போறானே. உண்மையாகவே இன்றைக்கு ஒரு விசேஷமான பரிசு ஒன்று வந்திருக்கு. கோல்டு வாட்ச், கையில் போடுற அந்த செயின் மாதிரி. இந்த பாஸ்கெட்லேயும் ஒரு பெரிய சாக்லேட், வெளிநாட்டு பார்சல், வெளிநாட்டு பொதி ஒன்று சுட சுட. உண்மையாகவே இன்றைய தினம் எனக்கு ஒரு ஸ்பெஷலான விசேஷமான தருணம். இன்றைய யார் இவன், யார் இவன், கல்ல தூக்கி போறானே. பார்சல் உடைக்க போறோம் நாங்களா? உள்ளுக்குள்ள பாரு, கிளியரா இருக்கும், இல்லாட்டி போற மாதிரி இருட்டா இருக்கும். ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் காணொளி என்றதை தாண்டி உண்மையாக ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம் என்ற ஒரு காணொலியாக தான் இந்த விஷயம் அமைய போகுது. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட யூடியூப் சேனல் மூலமாக வந்து பல்வேறு உதவி திட்டங்கள், பல்வேறு அபிவிருத்தி சார்ந்த உதவி திட்டங்கள், வாழ்வாதார உதவி திட்டங்கள், பாடசாலை மாணவர்களுக்கான உதவி திட்டங்கள், அதே நேரம் தனிமையில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கான உதவி திட்டம்னு சொல்லி பல விஷயங்களை வந்து இப்போ ஆரம்பித்து அதை சக்ஸஸாக வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இந்த விஷயங்களை வந்து செய்கிறதுக்கு முற்று முழுதான உதவி ஆதரவு யாரிடமிருந்து கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னால், புலம்பெயர்ந்து வாழக்கூடிய சொந்தங்களினுடைய நிதியுதவி, அவர்களுடைய ஆதரவில் தான் முற்று முழுதாக வந்து இதை நாங்கள் வெற்றிகரமாக எங்கட இந்த ஈழப்பகுதிகளில் இருக்கிற பிரதேசங்களில் வந்து சக்ஸஸாக செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த அடிப்படையில் வந்து அதுக்குரிய ஃபுல் கிரெடிட் எல்லாமே வந்து உங்களுக்கு தான் சேரும். அந்த அடிப்படையில் வந்து இந்த இடத்துல வந்து புலம்பெயர் உறவுகளுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை வந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போக முதல் நீங்கள் காணொலியின் அந்த டைட்டிலில் வந்து பார்த்துருப்பீங்கள். நான் போட்டிருப்பேன், பெரிய ஏதாவது வித்தியாசமாக தான் அடித்து போட்டிருப்பேன். இன்னும் யோசிக்கல என்ன போட போகிறேன்னு சொல்லி ஒரு வித்தியாசமான ஒரு அட்ராக்டிவான டைட்டிலாக தான் இருந்திருக்கும். அப்போ அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி உண்மையாகவே இன்றைக்கு ஒரு விசேஷமான பரிசு ஒன்று வந்திருக்கு. பரிசுன்றதை தாண்டி ஒரு அன்பளிப்புன்னு கூட சொல்லலாம். இந்த பரிசு இப்போ இந்த நாட்டில இருந்து வந்திருக்கு, யார் அனுப்பியிருக்கிறார்கள் என்ற விடயங்களை வந்து நான் காணொளி முடிவில் வந்து சொல்லலாம்னு சொல்லி நினைக்கிறேன். சில நேரம் அதில் இடையக்குள்ளேயும் சொல்லிடுவேன். இந்த பொதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எனக்கு யூகே, அதாவது லண்டன்ல இருந்து ஒரு அக்கா தான் எனக்கு இதை அனுப்பியிருக்கிறா. அப்போ உள்ளுக்குள்ள என்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி எனக்கு முற்று முழுதாக தெரியாது. சில விஷயங்களை வந்து அவள் சொல்லியிருந்தவா. அப்ப அந்த அடிப்படையில் வந்து இதுல என்ன வந்திருக்கும்னு சொல்லி ஓரளவு கெஸ்ஸிங் இருக்குது. ஆனால் என்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி எனக்கு முற்று முழுதாக தெரியாது. இப்போ நாங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்ன விஷயம் வந்திருக்குன்னு சொல்லி. எனக்கு கிடைச்ச அந்த சந்தோஷம் அனுபவத்தை வந்து நான் உங்களோடையும் சேர்ந்து அதை பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைச்சு தான் இந்த காணொலியை வந்து செய்து அதை போடுவோம்னு சொல்லி வந்தேன். நான் அந்த அடிப்படையில் வந்து அக்காவும் அதை விரும்பல, இது ஒரு காணொலியாக எடுத்து போடுங்கன்னு சொல்லி நான் இன்னும் வாக்கு சொல்லவும் இல்லை. ஸ்ட்ரைட்டாக வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ள என்ன விஷயங்கள் இருக்குன்றத சொல்லி பார்த்துட்டு தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இணைஞ்சு கொள்ளலாம். Okay, let start. 3 2 1 start. சரி, தெறிக்க விடலாமா? இல்லை, வாசம் இல்லாமல் வருது. கிறிஸ்மஸ் ஆண்டி வந்திருக்கிறதால ஒரு கிறிஸ்மஸ் பரிசாகவும் வந்து இதை ஏற்றுக்கொள்ளலாம். நியூ இயரும் கிட்டத்தில் வாரதால புது வருட பரிசு ஒன்றுமே இருக்கு. சாக்லேட், முதலாவதாகவே சாக்லேட் வந்திருக்கு. லைட்டாக கரைஞ்சி போயிட்டு. ஓகே, பிரச்சனை இல்லை. ஷெம்போ பொக்ஸோட ஒன்று வந்திருக்கு. என்னவா இருக்கும்? வாவ், இதான் அந்த கேர்ள்ஸ் செட் ஒன்று அனுப்பியிருந்தோம் நினைக்கிறேன். கோல்டு வாட்ச், கையில் போடுற அந்த செயின் மாதிரி தோடு, கேர்ள்ஸுக்குரியது செயின் மாதிரி உண்டு. ஓகே, thank you. சூப்பராக இருக்கா? இப்போ வந்து ரெண்டு சாரி வந்திருக்கு. இதில் ஒரு செட் வந்திருக்கு. டிஷர்ட், ஷர்ட் ஐட்டங்கள் வந்திருக்கு. இதான் மெயின் அக்கா சொல்லியிருந்தவா, சைஸுகள் எல்லாம் கேட்டிருந்தவா. சைஸுக்கு எல்லாம் ஏற்ற மாதிரி தான் எடுத்திருக்கிறா அவங்களோடக்கு. டிஷர்ட், ஷர்ட் எல்லாம் வந்திருக்கு. ஓகே, அடுத்தது ஷர்ட் ஐட்டங்கள் நிறைய கிடக்கு போலோடக்கு. கிட்டத்தில் காட்டி ஷர்ட் ஐட்டங்கள், ஷர்ட். ஓகே, அது இது என்ன ஐட்டம்? ஹேண்ட்பேக்.
வித்தியாசமான ஸ்டைலில் ஒரு ஹேண்ட்பேக்கா, கேர்ள்ஸுக்குரிய ஹேண்ட்பேக். இதுவும் நல்லா இருக்குது. ம் சரி, வெளிநாட்டு பார்சல், வெளிநாட்டு பொதி ஒன்று சுட சுட. இது டிஷர்ட்டா டவலா? ரைட், டவல், டவல், சின்ன டவல், லேஞ்சி மாதிரி என்ன டவல் இல்லை லேஞ்சி. இது சாக்லேட்ஸ். இல்லை பெரிய சாக்லேட்டாக இருக்குது. இந்த பாஸ்கெட்லேயும் ஒரு பெரிய சாக்லேட் இது ஒன்று வந்திருக்கு. இது நெஸ்கஃபே. இதுவும் ஏதோ naturals moisture care body soap item, soap item நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சாக்லேட்டுகள், விதம் விதமாக சாக்லேட். அதோட வந்து இந்த கொப்பிகள், நோட் புக்குகள், பென்சில், பேனாக்கள் இதுகள் அனுப்பியிருந்தவா. இது அக்கா முதலே சொல்லியிருந்தவா, இது எங்கேயாவது நீங்கள் கஷ்டப்பட்ட பிள்ளைகளை வந்து சந்திக்க அவையை கொடுங்கன்னு சொல்லி ஸ்பெஷலாக சொல்லியிருந்தவா. அதுவும் கிடைச்சிருக்கு அக்கா. இதுவும் நோட் புக்குகள், கொப்பிகள்லாம். ரைட், சாக்லேட் எல்லாம் விதம் விதமாக இருக்கா. ரைட், இறுதியாக வந்து இன்னொரு சாக்லேட். ஓகே, அப்படியே பாக்ஸுக்குள்ளே காட்டுங்க. சரியா, இதுவும் சாக்லேட். ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டோட்டலாக நாங்கள் இந்த பாக்ஸை வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டோம். இதுக்குள்ளே வந்த எல்லா விஷயங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையாகவே நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. என்ன சொன்னால் சாக்லேட் ஐட்டங்கள் எல்லாம் விதம் விதமாக வந்திருக்கு. அதே மாதிரி T shirt item, shirt item, அந்த கஷ்டப்பட்ட ஆக்களை சந்திக்க கொடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கான அந்த கொப்பி புத்தகங்கள் அதுகளும் அனுப்பியிருக்கிறா. அதை விட வந்து ஸ்பெஷலாக அந்த ஹேண்ட்பேக், அந்த வாட்ச், அந்த செட்டெல்லாம் நல்லா இருக்குக்கா, சூப்பராக இருக்குது. டிஷர்ட், ஷர்ட் கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. உண்மையாகவே எனக்கு பெரிய சந்தோஷம் இந்த நியூ இயர், அதாவது புது வருஷத்தை முன்னிட்டு இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அக்கா வந்து அனுப்பியிருக்கிறா. அக்காவை பற்றி நான் சில விஷயங்கள் இதில் சொல்லி ஆகணும். அவள் வந்து இதை இந்த வீடியோக்கள் எதுவும் போட விரும்பவே இல்லை. இந்த வீடியோ நான் எடுக்கிறதும் அவாவுக்கு தெரியாது.
உண்மையாக வந்து இது ரெண்டு பேருக்காக வந்து அனுப்பப்பட்டது. என்னென்னு சொன்னால் இன்னும் ஒரு யூடியூபர் வந்து மட்டக்களப்பில் இருக்கிறாருன்னு சொல்லியிருந்தவா அவற்றை விவரங்கள் இன்னும் எனக்கு அனுப்ப இல்லை. இப்போ அவருக்கும் எனக்குமாக வந்து இதை சேர்த்து ஒரேடியாக பார்சலை வந்து அனுப்பியிருக்கிறா. இப்போ இனித்தான் அவள் சொல்லுவா என்னென்ன விஷயங்கள் பிரித்து அங்கே கொடுக்கணும்னு சொல்லி. உண்மையாகவே எனக்கு பெரிய சந்தோஷமாக்கா. என்னென்னு சொன்னால் நியூ இயர் கிஃப்ட் மாதிரி தான் இது. சொல்ல வார்த்தை இல்லை. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் தொடர்ச்சியான நன்றிகள் அக்கா. அதை மாதிரி தொடர்ச்சியாக சில பல உதவிகளையும் வந்து என் மூலமாக வந்து செய்திருக்கிறா. அதன் தொடர்ச்சியாக வந்து என்னையும் பிடிச்சு கொண்டதால் வந்து இந்த கிஃப்டை வந்து நியூ இயரை முன்னிட்டு எனக்கு கிடைச்சிருக்கிறது பெரிய சந்தோஷம். லண்டனில் இருக்கக்கூடிய அக்கா தான் இந்த கிஃப்ட்டுகள் எல்லாத்தையுமே அனுப்பியிருக்கிறா. அக்காவுக்கு வந்து விசேஷமாக இந்த இடத்துல வந்து நான் நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு வந்து அதாவது நாங்கள் இந்த உதவி திட்டம் அந்த விஷயங்களை வந்து செய்து கொண்டிருக்க வந்து இப்படியான சின்ன சின்ன அன்புகள் சில சில விஷயங்கள் வந்து எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணுறதா இருக்கும். அதே நேரம் எங்களை இன்னும் பூஸ்ட் பண்ணுறதா இருக்கும். நாங்கள் இந்த சில நேரங்களில் வந்து சலிச்சு போயிருக்க இப்படியான விஷயங்கள் வந்து எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணுறதா இருக்கும். பெரிய ஒரு சந்தோஷத்தை எனக்கு தந்த ஒரு தருணம் என்று தான் நானும் இந்த இடத்துல வந்து சொல்லிக்கொள்வேன். மீண்டும் மீண்டும் அக்காவுக்கு வந்து என்னுடைய தொடர்ச்சியான நன்றிகள். அக்கா மட்டுமில்லை, இதை மாதிரி என்னோட தொடர்பில் இருக்கக்கூடிய உறவுகள் சில நேரங்களில் வந்து எங்களுக்கும் பர்சனலாக வந்து சில பல உதவிகளை வந்து செய்திருக்கணும். அதாவது வந்து உதவிகள்ன்றதை தாண்டி என்னுடைய திருமண நேரத்திலையும் கூட சில உறவுகள் வந்து எனக்கு வந்து விசேஷமாக சில அன்பளிப்புகளையும் வந்து அனுப்பியிருந்தவே திருமண நாளை முன்னிட்டு. அந்த அடிப்படையில் அவர்களுக்கும் இந்த இடத்துல வந்து என்னுடைய ஸ்பெஷலான நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை வந்து நாங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். உண்மையாகவே இன்றைய தினம் எனக்கு ஒரு ஸ்பெஷலான விசேஷமான தருணம். இன்றைய தினம் இந்த பரிசை அன்பளிப்பு செய்திருந்த லண்டனில் இருக்கக்கூடிய மோவுக்கு திரும்ப திரும்ப என்னுடைய இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்புடன் Vanni Nanban. நன்றி, வணக்கம் உறவுகளே.